Dev Tamil Astro T V viewers மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கமும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் வருடம் முழுவதும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, எப்படி இருக்க போகிறது இந்த வருடம் என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறக்கப் போகிறது. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்கிறார். குரோதி ஆண்டில் கிரகங்களின் மாற்றங்களால் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கலாம். மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப்போகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தான குருவாக பயணம் செய்ய போகிறார் குரு பகவான். குரோதி ஆண்டின் குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது. ஒன்பதாம் வீடு பதினொன்றாம் வீடுகளின் மீது குரு பகவான் பார்வை விழுகிறது. குரோதி ஆண்டின் ஆரம்பத்திலேயே குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரப்போகிறார். புத்திர பாக்கியம், தெய்வ அருள், புண்ணியங்கள், காதல் என்ற ஸ்தானத்தில் வருகிறது. குலதெய்வம் அருள் கிடைக்கும். குரோதி ஆண்டில் மகர ராசிக்காரர்களுக்கு கெட்டி மேளம் கொட்டும். ராசியை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்ப்பதால் புகழ், கீர்த்தி, அந்தஸ்து பெறலாம். வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள் புது வீடு கட்டி குடி போகும் சந்தர்ப்பம் உண்டாகும். பாதியிலேயே நின்று போன வீட்டு வேலைகள் இப்பொழுது பூர்த்தியாகி சுபகாரியம் நடக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டின் மீது விழுவதால் கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல நினைத்த காரியம் எல்லாம் உடனடியாக உங்களுக்கு நிறைவேறும். தடைகளை தாண்டி சுபகாரியம் நடைபெறும். பிள்ளைகள் விருப்பப்படி படிப்பும் அமையும். வசதி வாய்ப்பு பெருகி நிம்மதியான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம், புது வேலை முயற்சி செய்தவர்களுக்கு இப்பொழுது வாய்ப்புகள் கைகூடி வரும். திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். லாபஸ்தானமான பதினொன்றாம் பாவத்தின் மீது குரு பார்வை விழுவதால் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலம், ஆதாயம் பெறுவீர்கள். சொத்து விஷயத்தில் கடன்பட்டவர்கள் கடனை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் வேலையை விட்டு வேறு வேலை தேடாதீர்கள். நல்ல வேலை கிடைத்தவுடன் பழைய வேலை விடுவது சிறப்பு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி. ஏழரை சனியில் பாத சனி காலமாகும். இன்னும் ஓராண்டு காலத்திற்கு குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதால் வாக்கிலும் நாக்கிலும் கவனமாக இருக்க வேண்டும். பேசும் வார்த்தைகளில் நிதானம் அவசியம். தன வருமானமும் லாபமும் கிடைக்கும்.
சனியின் பார்வை ராசிக்கு நான்காம் வீடு, எட்டாம் வீடு, பதினொன்றாம் வீடுகளின் மீது விழுவதால் கஷ்டங்களை எளிதாக கடந்து விடலாம். புது தெம்பு வந்துவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் வரைக்கும் சனி பகவான் பாத சனியாக தொடர்வதால் கொஞ்சம் கவனம் தேவை. குரோதி ஆண்டின் இறுதியில் ஏழரை சனி முடிவுக்கு வரப்போவதால் தெம்பும் தைரியமும் அதிகரிக்கும். குரோதி ஆண்டு முழுவதும் நா ராகு மூன்றாம் வீட்டிலும் கேது பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டிலும் பயணம் செய்கின்றனர். குரோதி ஆண்டு முழுவதும் உங்களுக்கு செழிப்பான வாழ்க்கை அமையும். புது முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய நீண்ட கால கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் நீண்ட நாள் இருந்த பிரச்சனைகள் தீரும். பாக்கியஸ்தானத்தில் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கேது பயணம் செய்வதால் இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாம் இனி தடையில்லாமல் நடைபெறும். மாணவர்களுக்கு படித்த படிப்புக்கு ஏற்ற நல்ல வேலையும் கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். குரோதி ஆண்டில் மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதங்கள் ஏற்பட போகிறது. அனுபவிக்க தயாராகுங்கள் அன்பர்களே. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.